Hello friends, Assalamu alaikum. Hope you all are doing good. Idli அரிசி பச்சரிசி யூஸ் பண்ணி நம்ம இட்லி dosa செஞ்சுருப்போம். பட் இது ரெண்டுமே இல்லாத டைமில் வீட்டில் இருக்கக்கூடிய பொன்னி அரிசியை வச்சு நல்ல மொறு மொறுன்னு நல்ல சூப்பரான தோசையும் அதே மாதிரி எடிக்ட் ஆகக்கூடிய மாதிரி ஒரு பீனட் சட்னியும் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பரான மொறு மொறு பொன்னி dosa செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் தேவையான மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து இந்த டீ கப்பை வச்சு தான் நான் மெஷர் பண்ண போகிறேன். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த கப் வந்து மெஷர்மெண்ட் கணக்காக இருக்குமோ அந்த கப்பை வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸுக்குமே அதே கப்பை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இங்கே வந்து நான் எடுத்திருக்க டீ கப்பால் நாலு கப் பொன்னி ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த பொன்னி ரைஸ் வந்து நம்ம நார்மலாக பகல் டைமுக்கு ரைஸ் குக் பண்ணுறதுக்கு எடுப்போம் இல்லையா, ஸோ அந்த பொன்னி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதே கப்பை யூஸ் பண்ணி ஒரு ஃபுல் கப் வந்து உளுந்து அதோடய சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இது நம்ம பருப்பு வடையெல்லாம் செய்கிறதுக்கு எடுப்போம் இல்லையா, மஞ்சள் கலர் பருப்பு. ஸோ அதில் தான் கால் கப் வந்து அதே கப்பில் கால் கப் வந்து அதோடையும் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துட்டு இது ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் வரக்காட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்த இந்த ரைஸை நம்ம ட்ரிங்கிங் வாட்டர் சேர்த்து ஓவர் நைட்டோ அப்படி இல்லாட்டி குறைஞ்சது ஒரு செவன் ஹவர்ஸ் சரி ஊற வச்சு எடுத்துக்கொள்ளணும். அரிசி நல்லா ஊறினதுக்கு பின்னாடி அரிசி அரைக்கிறதுக்கு நம்ம இந்த தண்ணியை யூஸ் பண்ணி தான் அரைக்க போகிறோம். ஸோ அதனால் நீங்கள் ட்ரிங்கிங் வாட்டர் சேர்த்து இந்த அரிசியை ஊற வச்சுக்கொள்ளுங்க. நான் ஓவர் நைட் ஊற வச்ச அரிசியை தான் நான் வந்து மார்னிங் வந்து அரைச்ச போகிறேன். இதுக்கு வந்து நீங்கள் மிக்சி ஜார் எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிசியை சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கொள்ளுங்க. அரிசி அரைக்கும் போது நீங்கள் தண்ணி சேர்க்குறீங்களா இருந்தால் தண்ணியை வந்து எப்பயுமே டேபிள் ஸ்பூன் வச்சே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. தண்ணி வந்து மிச்சமாயிருச்சுன்னா இந்த அரிசி வந்து நல்லா அரைப்படாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே வந்து அரிசி அரைச்சிக்கொள்ளுங்க. அரிசி அரைச்சி லாஸ்ட் பேட்ச் தான் நான் இப்போ அரைச்ச போகிறேன். ஸோ இந்த டைமில் வந்து நான் குக் பண்ண ரைஸ் வந்து நான் ஆல்ரெடி மெஷர் பண்ண அதே கப்பை ஒரு கப் நிறச்சி வந்து இதோடய சேர்த்துருக்கேன். ஸோ dosa மாவு எல்லாமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் இந்த மாதிரி கையை விட்டு இந்த மாவை நல்ல ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாவை நீங்கள் அரைச்சி நீங்கள் கையால் பிடிச்சும் போது அந்த மாவு லைட்டாக இந்த ரவாலாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை மாதிரி லைட்டாக சின்ன சின்ன பீசஸாக இருக்கும். ஸோ அப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அது ஓகே தான். இந்த மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஒரு செவன் ஹவர்ஸ் மாதிரி மறுவாவும் ரெஸ்ட்டில் விட்டு தான் நீங்கள் இந்த மாவை பார்க்குறீங்க. ஒரு செவன் ஹவர்ஸுக்கு பின்னாடி இந்த dosa மாவு வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கிறது உங்களுக்கே டிஃப்ரெண்ட் புரியும்னு நினைக்கிறேன். பொன்னி அரிசி மாவு வந்து எந்த அளவுக்கு புளிச்சு வருமோ அந்த அளவுக்கு தான் உங்கள் தோசையும் வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் மாதிரி நான் சால்ட்டும் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ நம்ம dosa மாவு வந்து இப்போ ரெடி ஆகியாச்சு. இதே டைமில் நீங்கள் dosa கல்லையும் வந்து ஹீட் பண்ணிக்கொள்ளுங்க.
தோசைக்கல் ஹீட் ஆனதுக்கு பின்னாடி நம்ம செஞ்ச தோசையை வந்து ஒவ்வொன்றா வந்து போட்டு எடுத்துடலாம். நீங்கள் உளுந்து இட்லி அரிசியும் சேர்த்து எந்த மாதிரி dosa செய்வீங்களோ அதே மாதிரி ஸ்மெல்லோட அதே மாதிரி அந்த டெக்ஸ்சரோடு தான் இந்த தோசையும் இருக்கும். டேஸ்ட்டும் வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட் இல்லாமல் அதே மாதிரி தான் இருக்கும். தோசையை ஊற்றிட்டு அதுக்கு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயிலையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ வந்து அந்த dosa குயிக்காக ரோஸ்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த dosa ஒரு சைடு நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா கிறிஸ்பியாக வர டைமில் இதை மற்ற பக்கமும் திருப்பி போட்டு எடுத்துருங்க. நான் இன்னே காட்டுற மெத்தடில் நீங்கள் dosa எடுத்தாலுமே கூட நல்லாயிருக்கும். இதை பார்க்க நீங்கள் தின்னாக எடுக்கணும்னா இன்னுமே வந்து இந்த தோசையை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக எடுத்திங்கன்னா இந்த dosa இன்னுமே கிறிஸ்பியாக வந்துடும். dosa எப்பயுமே சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா அதோட டேஸ்ட்டும் அதோட இன்ட்ரெஸ்ட்டும் வந்து வேறு லெவலாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் dosa சுடும் போதே சர்வ் பண்ணுறதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிக்கொள்ளுங்க. தோசையை மட்டும் செஞ்சுட்டு அதை மட்டும் சர்வ் பண்ண முடியாது இல்லையா? தோசையோடு தொட்டுக்கொள்றதுக்கு ஒரு சட்னி இருந்தால் தான் அதோட டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதுக்கு ஒரு குயிக்கான ஒரு சட்னியை தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். dosa ஒரு சைடில் சுட்டுட்டு இருந்தாலும் மற்ற சைடில் நான் சட்னியை தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ரெண்டு ஃபுல் டேபிள் ஸ்பூன் வந்து பருப்பு கடலை சேர்த்துக்கொள்ளுங்க. இதை வந்து லைட்டாக அதில் கலர் சேஞ்ச் ஆகி வரும் வரக்காட்டியும் கொஞ்சம் அதில் ஆயிலில் வந்து நல்லா வறுத்தெடுத்துக்கொள்ளணும். நான் பீனட் சேர்த்து தான் இந்த சட்னியை செய்ய போகிறேன். ஸோ நான் பீனட் வந்து கடையில் வாங்கும்போதே ரோஸ்டட் பீனட் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அதனால் நான் ரோஸ்ட் பண்ண எதுவுமே இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக சேர்க்க போகிறேன். பட் நீங்கள் ரோஸ்ட் பண்ணாத பீனட் சேர்த்திங்கன்னா இந்த டைமில் நீங்கள் பீனட்டையும் சேர்த்தே வந்து இந்த பருப்பு கடலையோடு வறுத்துக்கொள்ளுங்க. பருப்பு கடலை இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர டைமில் அதுக்கு ஒரு ஒன் டீஸ்பூன் மாதிரி கியூமின் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடய ஒரு சிக்ஸ் பீசஸ் மாதிரி கார்லிக்கும் சேர்த்துட்டு அதுக்கு அளவுக்கு தேவையான மாதிரி சின்ன பீசஸ் ஜிஞ்சரும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுக்கு நான் இன்றைக்கி யூஸ் பண்ண போகிற வந்து சின்ன வெங்காயன்றதுனால சின்ன வெங்காயம் ஒரு பத்து பீசஸ் மாதிரி தான் எடுத்திருக்கேன். லாஸ்ட்டாக வந்து நம்ம ட்ரை சில்லி அதுவும் வந்து ஒரு நாலு இல்லாட்டி அஞ்சு பீஸ் மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இதையுமே வந்து அந்த ஒயிலே வந்து ஒரு கொஞ்ச நேரம் நீங்கள் லைட்டாக சோட்டே பண்ணி எடுத்தாலே போதும். இந்த மாதிரி வறுத்தெடுத்து இந்த வெங்காயம் பருப்பு எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கொள்வோம். இதுக்கு வந்து கொஞ்சமாக கறி லீவ்ஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய வந்து ஒரே ஒரு க்ரீன் சில்லியும் சேர்த்துக்கொள்ளுங்க. க்ரீன் சில்லி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு ரெண்டு ஃபுல் கப் அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்துக்கொள்கிறேன். திருவின தேங்காய் தான் சேர்த்துக்கொள்கிறேன். லாஸ்ட்டாக வந்து ஒரு அரை கப் அளவுக்கு நான் ரோஸ்டட் பீனட்டையும் வந்து இதோடய சேர்த்துக்கொள்கிறேன்.
ஸோ இதை வந்து சட்னியாக அரைச்செடுக்கிறதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு வாட்டர் சேர்த்துக்கொள்வோம். இந்த சட்னி வந்து எந்த அளவுக்கு திக்காக இருக்கணுமோ லூஸாக இருக்கணுமோன்றதை பொறுத்து நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கொள்ளுங்க. பட் எதாக இருந்தாலும் ஆரம்பத்தில் தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. ஸோ சட்னி இந்த மாதிரி அரைச்செடுத்தது பின்னாடி அந்த பிளெண்டர் ஜாருக்கு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதையுமே வந்து இதோடு சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ சட்னியை வந்து நம்ம ரெடி ஆகியாச்சு. நான் எப்பயுமே இந்த சட்னி அரைக்கும் போது புளி சேர்த்து அரைக்க மாட்டேன், நான் லெமன் தான் யூஸ் பண்ணிக்கொள்வேன். ஸோ அதனால் இதுக்கு ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டும் ஒரு ஹாஃப் வந்து லெமனும் ஸ்குவீஸ் பண்ணி இது ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஸோ சட்னியை வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரியே சேவ் பண்ண முடியாது இல்லையா, அதை வந்து கொஞ்சம் தாளித்து தான் எடுக்கணும். தாளித்து எடுத்தால் தான் அதில் இருக்கிற வாசம் டேஸ்டெல்லாம் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து கொஞ்சமாக கடுகும் கொஞ்சமாக கியூமின் சீடும் போட்டு அதை நல்லா சூடாகி வர டைமில் இந்த மாதிரி கறி லீவ்ஸும் ஆட் பண்ணி தான் நான் இங்கே வந்து தாளிச்சிருக்கேன். நான் ஆல்ரெடி இந்த தாளித்த வீடியோ எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி நிறையா dosa ரெசிபீஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் இதை வந்து நான் ஷூட் பண்ணலை. ஸோ நம்ம dosa சட்னி இது ரெண்டுமே வந்து சூப்பராக ரெடி ஆகியாச்சு. இந்த சட்னியை ஸ்பெஷலாக சொல்லணும்னா இந்த சட்னி வந்து நீங்கள் ஒரு முறை செஞ்சிங்கன்னா ஃபுல்லாகவே எடிக்ட் ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டான ஒரு சட்னி தான். ஸோ இந்த சட்னி வந்து இந்த தோசைக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த dosa இட்லி எது செஞ்சீங்கன்னாலும் கூட பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கட்டாயமாக இந்த சட்னியை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடய இந்த தோசையை வந்து ட்ரை பண்ணிடுங்க. பார்க்கறதுக்கு நல்ல மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு இந்த dosa வந்து. நீங்கள் இட்லி ரைஸில் செய்யக்கூடிய தோசைக்கும் பொன்னி ரைஸில் செய்யக்கூடிய தோசைக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட் இல்லாமல் நல்லா சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. என்னுடைய Spicy Base சேனலில் நான் நிறைய instant dosa ரெசிபீஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கூடவே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பான சட்னிஸும் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இன்றைக்கி தான் உளுந்து சேர்த்து செய்யக்கூடிய ஒரு dosa ரெசிபி வந்து இந்த சேனலில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கட்டாயமாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக உங்கள் கமெண்ட்ஸை வந்து என்னோட ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. See you soon with another vlog. Thank you.